வணக்கம் நண்பர்களே, கும்பராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 30 நாட்கள் எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்க, எந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு, எந்த மாதிரியான விஷயத்துல நீங்க கவனமா செயல்படணும், இது எல்லாமே இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். காலச்சக்கரத்துல 11வது வீடா வரக்கூடியதாங்க இந்த கும்பராசி. பெரும்பாலுமே நினைச்சதை அடையக்கூடிய ராசின்னு இந்த ராசி சொல்லலாம். சாதிக்கு பிறந்த ராசி. ஒரு நாள் இல்லைனாலும் ஒரு நாள் கோடீஸ்வரர் ஆகக்கூடிய தகுதி இந்த ராசிக்காரங்களுக்கு உண்டுன்னே சொல்லலாங்க. கொஞ்சம் உங்க வாழ்க்கையில இந்த பிடிவாதத்தை மட்டும் விட்டா போதும், மிகப்பெரிய முன்னேற்றங்கிறது உங்களுக்கு அமைன்னு சொல்லலாம். பெரும்பாலுமே பசிக்கு சாப்பிட்றீங்களோ இல்லையோ, ருசி விரும்பக்கூடியவங்களா தான் இந்த ராசிக்காரங்க அமைஞ்சிருப்பாங்கன்னு சொல்லலாம். எப்போதுமே உங்களுக்கு சிந்தனைங்கிறது சிறப்பாக அமைஞ்சிருக்கும். எதையாவது ஆராய்ச்சி செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. இவங்க ஒரு விஷயத்த ஒரு பொருள் மேலே ஆசைப்படுறாங்கன்னா அது கிடைக்காது. அந்த ஆசையை தூக்கி எறிஞ்சால் மட்டும்தான் அது கிடைக்க மாதிரி தான் உங்கள் வாழ்க்கை அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். ரொம்ப முக்கியமாக உங்கள் வாழ்க்கையில யாருக்காவது பணம் கொடுத்தாலுமே வரும்னு நினச்சி கொடுத்தீங்கன்னா அது வராது. வராதுன்னு நினச்சி கொடுக்குற பணம் கூட வந்து சேர்ந்துன்னு சொல்லலாம். அதனால கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல நீங்கள் எப்போதுமே உங்கள் வாழ்க்கை முழுவதுமே உங்களுக்கு நீங்கள் கவனமாக இருந்துக்கணும்னு சொல்லலாங்க. பெரும்பாலுமே நீங்கள் ஆராய்ச்சி செய்யக்கூடிய குணம் இருக்கிறதால எல்லாத்துலேயுமே ஒரு சிறப்பாக செயல்படக்கூடிய தன்மை உண்டு. பெரும்பாலும் எல்லாருமே நல்ல நம்பி ஏமாந்து போகிற குணமும் உங்ககிட்ட உண்டுன்னு சொல்லலாங்க. கணக்கு வழக்கு பார்க்காத நபர்கள் பொறுத்த வரைக்குமே இந்த கும்பராசியில் இருக்க மாட்டாங்க. பெரும்பாலும் கணக்குல இவங்க புலிகள்னு சொல்லலாங்க. மனசுல பட்டதை ஒளிமுறை இல்லாமல் உண்மையை பேசக்கூடிய குணமும் இவங்ககிட்ட இருக்கும். விருப்பப்பட்டதை நிறைவேற்றக்கூடிய குணமும் இந்த ராசிக்காரங்களுக்கு உண்டுன்னு சொல்லலாங்க. பெயர் புகழ் அந்தஸ்து இது எல்லாமே இருக்கக்கூடியவங்களா பெரும்பாலுமே மற்றவங்க கிட்ட அந்த பெயர் புகழ் அந்தஸ்து இருந்தாலுமே இவங்க மனசுக்கு பிடிக்கலைன்னா அவங்கள கண்டுக்க மாட்டாங்க. உண்மையா பேசி உண்மையான அன்பு செலுத்தக்கூடியவங்களுக்காக எதை வேணாலும் செய்யக்கூடியவங்களா இந்த ராசிக்காரங்க அமைஞ்சிருப்பாங்கன்னு சொல்லலாம். கும்பராசிக்காரங்களை யார் ஒருத்தர் நண்பனா வாழ்க்கை துணையா ஆக்கிக்கிறாங்களோ அவங்க பாக்கியசாலின்னு சொல்லலாங்க. ஏன்னா எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் இவங்களுடைய பங்குங்கிறது சிறப்பாக அமைஞ்சிருக்கும். திருமண வாழ்க்கைன்னு எடுத்துக்கிட்டா உங்களுக்கு சண்டை சச்சரவு இல்லாமல் இருக்காது. ஆனால் வாழ்க்கை பரவாயில்லைன்னு சொல்லலாம். தாமரையில் தண்ணீர் மாதிரி இருந்தாலுமே வாழ்க்கை துணை மேலே பாசம் கொண்டிருக்கக்கூடியவங்களா இருப்பீங்க. குடும்ப வாழ்க்கையை சிறப்பாக கொண்டு வரக்கூடியவங்களா இருப்பீங்கன்னு சொல்லலாம். குடும்பத்தை விட சமுதாயத்து மேலே அதிகப்படியான அக்கறை கொண்டவங்களா தான் இந்த ராசிக்காரங்க அமைஞ்சிருப்பாங்க. பெரும்பாலுமே கணவன் மனைவி அடிக்கடி சண்டைங்கிறது வரும். விட்டு கொடுத்து போகக்கூடிய மனப்பக்குவம் இருந்துட்டாலே போதும், குடும்பத்தில் நிம்மதிங்கிறது ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குடும்பத்து மேலே நல்ல பாசமாக இருக்கக்கூடிய நபராக தான் இருப்பாங்கன்னு சொல்லலாம். அதே மாதிரி நீண்ட ஆயுளுக்கு சொந்தக்காரங்களும் இந்த ராசிக்காரங்க தாங்க. தொழிலில் நல்ல பலன் கிடைக்கக்கூடியவங்களும் இந்த ராசிக்காரங்க தான். எவ்வளோ பெரிய பதவி பொறுப்பு எல்லாமே உங்களை தேடி வரக்கூடிய யோகங்கிறது அமைஞ்சிருக்குங்க. கும்பராசி அன்பர்கள் நீங்கள் எப்போதுமே குலதெய்வ வழிபாட்டை தொடர்ந்து செஞ்சுட்டு வரதும், வருடத்திற்கு ஒரு முறையாவது கும்பகோணத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய ஆதி கும்பேஸ்வரர் வழிபாட்டை தொடர்ந்து நீங்கள் செய்யறதாலும் நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி நீங்கள் கடன் வாங்கக்கூடாது. கடன் வாங்குறது, கடன் கொடுக்கறது இது உங்கள் வாழ்க்கை முழுவதுமே நீங்கள் தவிர்க்க பாருங்க. அதே மாதிரி ஜாமீன் கையெழுத்து போடுறதும் கூடாது. இது எல்லாமே செஞ்சுட்டு வந்தீங்கன்னா கும்பராசி அன்பர்களுக்கு உங்கள் வாழ்க்கையில நல்ல மாற்றம் மென்மேலும் பெறக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். மேலுமே கும்பராசி அன்பர்கள் உங்கள் வாழ்க்கையில தொடர்ந்து நீங்க பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபராக இருந்தா ஜோதிட ரீதியாக நீங்க தீர்வு காண விருப்பப்பட்டா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு.
ஜோதிட ரீதியான சந்தேகமாக இருந்தாலும் சரி, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்கக்கூடிய எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தாராளமாக தொலைபேசி மூலியமாக தொடர்பு கொண்டு கூட உங்களோட பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். கும்பராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் நல்லது நடக்கக்கூடிய மாதமாக தான் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். வேலை, வியாபாரம் எல்லாமே நீங்கள் நினைச்சதை விட நல்லபடியாக நடக்கும். இது வரைக்குமே நிறைய விஷயங்களை படாத பாடுபட்டிருப்பீங்கன்னு சொல்லலாம். வாக்கு கொடுத்துட்டு இருந்தாலுமே அதை நிறைவேற்றுறதுக்குள்ளார ரொம்பவுமே சிரமப்பட்டிருப்பீங்க. இனி எப்பாடுபட்டாவது உங்கள் கடமையை சரியாக செஞ்சு முடிக்க போறீங்க. ஆனால் குடும்பம், வீடு சம்மந்தமாக ஒரு நிலையான முடிவு எடுக்க முடியாத ஒரு குழப்பத்தில் தான் இருப்பீங்கன்னு சொல்லலாம். சுப காரிய பேச்சுவார்த்தை எடுக்கிறீங்கனாலும் எடுத்தெடுப்புலேயே இந்த நேரம் சீரும் சிறப்புமாக முடியாது. கொஞ்சம் காரிய தடை ஏற்பட்ட பின்னாடி தான் நிவர்த்தி ஆகும். எதுலையுமே கவனமாக இருந்துட்டீங்கன்னா பாதிப்பு தராதுன்னு சொல்லலாம். மனைவி, குழந்தைகள் இவங்க எல்லாரோடையும் அனுசரணை நடந்துக்க பாருங்க. குடும்ப விஷயத்துல இந்த மாதம் நீங்கள் கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருக்கிறது நல்லது. குலதெய்வ வழிபாடு செஞ்சுட்டு வருது உங்களுக்கு எல்லா வகையிலும் நன்மை கொண்டு வந்து தரக்கூடிய வாய்ப்பாக தான் இந்த நேரம் உங்களுக்கு அமைன்னு சொல்லலாங்க. கும்பராசியில அவிட்டம் 3ஆம் பாதத்திலிருந்து சதயம் பூரட்டாதி 3ஆம் பாதம் வரையில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் உள்ளடக்கி இருக்கக்கூடியதான் இந்த கும்பராசி. குடும்ப வாழ்க்கைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த நேரம் கிரக நிலைப்படி வரவும் செலவும் கொஞ்சம் சமந்தான். தனஸ்தானத்துல சுக்கிரன் நிலை கொண்டிருக்கிறாரு. கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை இருக்காது. இருக்கிறது கொண்டே குடும்ப வாழ்க்கையை சமாளிக்க முடியும். ஜென்ம ராசியில சனி பகவான் இருக்கிறது, குடும்பத்துல பொறுப்பு, பிரச்சனை இது எல்லாமே கொஞ்சம் இருக்கிறதால ஒரு அதிகப்படியான அலைச்சல், வீண் விரயம், நிம்மதி குறையிறது இந்த மாதிரி தான் இருக்கும். ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. சின்ன உபாதையா இருந்தாலுமே மருத்துவருடைய ஆலோசனை பெற்றுக்கிறது நல்லது. மருத்துவ செலவு தவிர்க்க முடியாததா இருக்குன்னு சொல்லலாம். அர்த்தாஷ்டக ராசியில குரு பகவான் நிலை கொண்டிருக்கிறதால திருமண முயற்சிகள் கொஞ்சம் தடங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உறவினர்களிடையே கருத்து வேறுபாடு, பரஸ்பர அந்யோன்யம் குறைவு இது கொஞ்சம் இருக்கும். வீண் செலவுகளை பணம் விரயமாகலாம். ஏதோ ஒரு காரணத்தால வெளியூர் போயிட்டு வர வாய்ப்பு இந்த நேரம் கொஞ்சம் அவசியமா இருக்கும். அத்தியாவசியமான பயணமா இருந்தால் மட்டும் மேற்கொள்ள பாருங்க. மனசுல ஒரு கற்பனையான அச்சம், எதிர்மறை சிந்தனை இது உங்களுக்கு மன நிம்மதி தான் பாதிக்கும். அதை கொஞ்சம் தவிர்க்க பாருங்க. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்குமே ஏழரை சனி காலத்துல ஜென்ம சனி காலம் நடக்குது உங்களுக்கு இந்த நேரம். கும்பராசிக்காரங்களுக்கு சனி பகவான் ஆட்சி வீடு, அதனால சிரமம் கொஞ்சம் குறையுதான். பெரும்பாலுமே சனி பகவான் இந்த நேரத்துல ஒரு நபருக்கு ஏழரை சனி நடக்குதுன்னா அவர் எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னா கடுமையான உழைப்பு கொடுக்கறது மட்டும்தான். அப்படி கடுமையான உழைப்பு கொடுத்துட்டா பாதிப்பு உங்களுக்கு குறைவாக தான் இருக்கும். அதுவுமே உங்களுக்கு ராசி அதிபதியா சனி பகவான் அமர்ந்திருக்கிறதால நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க. எந்த விதமான பாதகமான பலனையும் தரமாட்டார். கொஞ்சம் உங்களுக்கு இந்த நேரம் பாடங்களை கற்றுக் கொடுத்து உங்க வாழ்க்கையில அடுத்த கட்ட ஒரு நகருக்கு தான் தயார்படுத்துவார்னு சொல்லலாம். அதனால எதிர்மறை சிந்தனை நீக்குங்க, நேர்மறை சிந்தனை அதிகப்படுத்துங்க. நிச்சயம் நல்ல மாற்றம் உண்டாகும்னு சொல்லலாம். வேலை பார்க்குற இடத்துல உழைப்பு, பொறுப்பு கொஞ்சம் சக்திக்கு மீறினதாக தான் இருந்தாலுமே உங்களால் சமாளிக்க முடியும். இந்த மறைமுக பேச்சு உங்களை சுற்றி இருக்கக்கூடியவங்க பேசுவாங்க. இது மனசுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கலாம். ஆனால் அதை பற்றி எல்லாமே கவலைப்படாதீங்க. உங்கள் தொழில் வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை இதில் மட்டும் நீங்கள் கவனம் செலுத்திட்டு இருந்தீங்கன்னா போதும், கண்டிப்பாக நல்ல மாற்றம் தான். உங்களை சுற்றி உங்களுக்காக நல்லது நினைக்கக்கூடியவங்களை மட்டும் இந்த நேரம் நீங்கள் அதிகமாக பழக்க வச்சுக்க பாருங்க. அதுதான் உங்களுக்கு எதிர்காலத்துக்கு நல்லதுன்னே சொல்லலாம். சக ஊழியர்களுக்கு இந்த பண உதவி செய்யறது இந்த மாதிரியான விஷயம் செய்ய வேண்டாம். அந்த நேரம் பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் பணம் திருப்பி வராத மாதிரி தான் இருக்கும். அதனால பண விஷயத்துல கவனமாக இருக்க பாருங்க.
வேலையில கொஞ்சம் மேலதிகாரிகள் கண்டிப்பு தருவாங்க. அது கொஞ்சம் மனசுக்கு வருத்தமாக தான் இருக்கும். ஆனால் உங்கள் முழு கவனமும் உங்கள் வேலையில இருந்துட்டா எந்த பாதிப்புமே இல்லை. புதுசாக வேலைக்கு முயற்சி செய்யக்கூடிய கும்பராசி அன்பர்களாக இருந்தால் இந்த நேரம் ஒரு சின்ன சின்ன தடங்களுக்கு பின்னாடி தான் நல்ல வேலை அமையக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். தொழில் வியாபாரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா பெரும்பான்மையான கிரகம் கொஞ்சம் அனுகூலமாக இல்லைங்க. எதிர்பார்க்குற அளவுக்கு லாபம் கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். சந்தையோட நிலவரம் அடிக்கடி மாறிக்கிட்டே இருக்குங்கிறதால உங்கள் விற்பனை விலை இந்த நேரம் நிர்ணயம் செய்யறது கொஞ்சம் கடினம் தான். இந்த நேரம் கொஞ்சம் நீங்கள் பொறுமையாக தான் எல்லா விஷயத்தையும் செய்யணும்னு சொல்லலாம். எடுத்தும் கவுத்தும் செய்யாதீங்க. இன்னை சூழ்நிலை எதுவோ அது படி நீங்கள் செஞ்சால் போதும். ஏற்றுமதி இறக்குமதி துறை சார்ந்திருக்கக்கூடியவங்க வெளிநாட்டிலிருந்து வர வேண்டிய பணம் கொஞ்சம் தாமதமாகலாம். கூட்டாளிகள் வகையில கருத்து வேறுபாடு உருவாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பு கொஞ்சம் இந்த நேரம் குறைஞ்சுதான் வரும். புதிய முதலீடு செய்யற மாதிரி இருந்தால் இந்த நேரம் கண்டிப்பாக தவிர்க்க பாருங்க. கலைத்துறையை சார்ந்திருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்களுக்கு கிரக நிலைப்படி கொஞ்சம் இந்த நேரம் கொஞ்சம் சிரமம் தாங்க. எதுலையுமே கவனமாக இருக்கணும். சிக்கனம் ரொம்ப ரொம்ப முக்கியம். முன்னாடி இந்த நேரம் திட்டமிட்டு செலவு செஞ்சீங்கன்னா பரவாயில்ல. செலவு இந்த நேரம் கொஞ்சம் கட்டுக்கடங்கி இருக்கிறது உங்கள் கையில தான். வருமானமும் குறைஞ்சு வரக்கூடிய நேரம். எதிர்பார்த்துருக்கிற வாய்ப்பு கொஞ்சம் இந்த நேரம் ஏமாற்றத்தை தான் தரும். மருத்துவ செலவும் இந்த நேரம் வந்து நிற்கிறதால கொஞ்சம் உங்களுக்கு கையை கடிக்கிற மாதிரி தான் இருக்கும். அதனால தான் சேமிப்பு இந்த நேரம் ரொம்ப முக்கியம். அத்தியாவசியமான செலவை மட்டும் செய்ய பாருங்க. கொஞ்சம் ஆடம்பர செலவை தவிர்க்க பாருங்க. அதே மாதிரி இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே அரசியல் துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு ஆதிபத்தியம் கொண்டிருக்கக்கூடிய கிரகம் பிரதான கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான். அந்த சுக்கிரன் பலத்தோட தனஸ்தானத்துல இருக்கிறாங்க. அதே தருணத்துல ஜென்ம ராசியில சனி பகவான் நிலை கொண்டிருக்கிறாரு. ஆரோக்கியத்துல வெளியூர் பயணங்களை அஜாக்கிரதையா இருக்காதீங்க, கொஞ்சம் கவனமா இருங்க. எந்த இடத்துலையுமே உணர்ச்சி வசப்பட்டு பேசுறது, அரசியல் கருத்துக்களை வெளியிடுறது, மேடை பேச்சுக்களில் கொஞ்சம் நேரம் கவனம் இழுக்கிறது அதெல்லாமே வேண்டாம். முடிஞ்ச வரைக்குமே எந்த அளவுக்கு மௌனம் காக்குறீங்களோ அந்த அளவுக்கு நல்லது. இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனையில சிக்கிக்கிற மாதிரி தான் இருக்குது. ஒரு சிலருக்கு இந்த நேரம் நீதிமன்றம் வழக்கு மாதிரியான விஷயங்களை சந்திக்க வாய்ப்பு இருக்கிறதால கொஞ்சம் கவனமா இருந்துக்கிறது நல்லது. மாணவர்களுக்கு ஜென்மசானி காலம் நடக்குது. கும்பராசியில சனி பகவான் இந்த நேரம் கடுமையான சிரமத்தை இல்லாம ஏற்படுத்த மாட்டார். கொஞ்சம் முயற்சி மட்டும்தான் தேவைப்படும்னு சொல்லலாம். அதே மாதிரி கூட பழகக்கூடிய நண்பர்கள் வகையில மாணவர்கள் வகையில கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்க பாருங்க. தேவையில்லாத வம்பல நீங்க மாட்டிக்காதீங்க. இதுதான் இந்த நேரம் நீங்க கவனம் எடுத்துக்கணும். விவசாயத்துறையை சார்ந்திருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்களுக்கு வயல்ல கொஞ்சம் இந்த நேரம் கடுமையாக தான் இருக்கும். குறிப்பாக இந்த இரவு நேரங்களை பணி செய்யறப்ப கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்க பாருங்க. சனி பகவான் ராகு இந்த ரெண்டு கிரகமே இரவு நேரத்தில் சக்தி அதிகமாக இருக்கிறதால கொஞ்சம் கவனமாக தான் செயல்பட்டாகணும். இந்த இரவு நேரத்தில் வாகனம் ஓட்டுறது, பயணம் செய்யறது, தனியாக போகிறது இது எல்லாமே தவிர்க்கிறது நல்லது. கால்நடை பராமரிப்பு வழியிலும் கொஞ்சம் இந்த நேரம் செலவு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இது எல்லாமே நீங்கள் முன்னெச்சரிக்கை கொண்டு செயல்பட்டீங்கன்னா பெரிய அளவுல பாதிப்புங்கிறது இந்த நேரத்தில் தராதுன்னு சொல்லலாம். பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு ஜென்மசனி காலத்துல இந்த நேரம் இருக்கிறதால உடல் நலன்ல கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. குடும்ப வாழ்க்கையில பொறுத்த வரைக்கும் உங்களை யாரும் புரிஞ்சுக்க மாட்டாங்க, அதுதான் உண்மை. பெரும்பாலுமே இந்த நேரத்துல நீங்க எந்த ஒரு விஷயம் செஞ்சாலுமே உங்க மேல தேவையில்லாத வீண் பழி மனசு கஷ்டப்படுற மாதிரி தான் அமைஞ்சிருக்கும். முடிஞ்ச வரைக்குமே அதை எல்லாமே தவிர்க்க பாருங்க. இந்த நேரம் உங்க மனசு பக்குவப்படக்கூடிய நேரம்.
உங்க மனசு பக்குவமா இருந்துட்டாலே அடுத்து வரக்கூடிய எல்லா விஷயங்களால சாதிக்க முடியும். பெரும்பாலுமே இந்த காலம், இந்த ஜென்மசனி காலம் முடிஞ்சதுமே கும்பராசி அன்பர்களுக்கு அற்புதமான ஒரு வாய்ப்பு, அற்புதமான வாழ்க்கை அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். கொஞ்சம் மனசை மட்டும் தளர விடாம இந்த நேரம் பத்திரமா செயல்பட பாருங்க. நிச்சயம் நல்ல மாற்றம், கடின உழைப்புக்கு தகுந்த பலன் நிச்சயமே கிடைக்கும்னு சொல்லலாம். தேவையில்லாத இந்த கற்பனையிலான கவலைகள் எல்லாமே மனசுல போட்டு குழப்பிக்காதீங்க. இது உடல் நலத்தையும் பாதிக்கும், மனநலத்தையும் பாதிக்கும். ஏழரை சனி காலமா இருக்கிறதால இந்த நேரம் உடல் நலன், மற்றவங்களோட பழகுறது, வெளியூர் பயணம், இந்த மாதிரியான விஷயங்களை நீங்க கவனமா இருக்கணும்னு சொல்லலாம். சனிக்கிழமை நாட்களை தொடர்ந்து நீங்க சனி பகவான் வழிபாட்டை செஞ்சுட்டு வர்றது நல்லது. சனி பகவானை மகிழ வைக்கக்கூடிய ரொம்ப முக்கியமான விஷயங்கள் ஒன்றுனா ஏழை எளியவங்களுக்கு உதவி செய்யறது, மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவி செய்யறது, உடல் ஊனமுற்று இருக்கக்கூடியவங்க, அதுவுமே இந்த கால்களில் அடிபட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை நீங்க தொடர்ந்து செய்யறது மூலமா உங்க வாழ்க்கையில நிச்சயம் நல்ல மாற்றம் உண்டாகுங்க. தானத்திலே சிறந்தது அன்னதானம்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட அன்னதானத்தை நீங்க ஒரு நபருக்காவது மாதம் ஒருத்தருக்காவது செஞ்சுட்டு வாங்க, நிச்சயம் நல்லது நடக்கும். நன்றி நண்பர்களே.